ஸோ எனக்கு தேவையான காஸ்டியூம்ஸ் எல்லாமே நான் வேலவன் ஸ்டோர்ஸில் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன் பியூட்டிஃபுல்லாக காஸ்டியூம்ஸ் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உஸ்மான் ரோட்டில் இருக்க வேலவன் ஸ்டோர்ஸை விசிட் பண்ணுங்க சாதி மதங்களால் பிளந்து பிரிந்து தண்ணின பகையால் தாழ்ந்து வீழ்ந்து கிடந்த தமிழ் சமூக மக்களை ஓர்மைப்படுத்த வேண்டும் அவர்களுக்கென்று ஒரு அரசியல் வலிமை வேண்டும் என்கிற ஒரு புனித கனவோடு நாம் தமிழர் என்கிற தேசியன அடையாளத்திற்குள் தமிழ் பேரின மக்களை ஒன்று திரட்டிய பெருந்தகை தமிழர் தந்தை தமிழ் என்று தமிழின மக்களால் பேரன்போடு நேசிக்கப்பட்ட பெருமகன் நாட்டு நடப்புகளை நாள்தோறும் செய்யலாக்கி எளிய மக்களும் எளிதில் அறிய வேண்டும் என்பதற்காக தினத்தந்தி என்கிற நாளட்டை தொடங்கி நடத்திய செய்தித்தாளினுடைய பிதாமகன் எங்களுடைய நாம் தமிழர் கட்சியின் நிறுவனர் நிறுவனத் தலைவர் எங்களுடைய ஐயா சிபா ஆதித்தனார் அவர்களுடைய நினைவு நாள் இன்று உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற அவர் வைத்த முழக்கம் வெற்று முழக்கமாகிவிடக்கூடாது இங்கு எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்று முழக்கத்தை முன்வைத்தவர்கள் இன்றைக்கு வீழ்வது தமிழாக இருந்தாலும் வாழ்வது நாமாக இருக்கட்டும் என்ற நிலைக்கு மாற்றி நிறுத்தியிருக்கிறார்கள் அந்த நிலையை மாற்றுவதற்கு எங்கள் ஐயா சிபா ஆதித்தனார் அவர்களே சொன்னதுதான் இந்த கட்சியை கலைக்காமல் விட்டுவிட்டு திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைகிறீர்களே உங்களுக்கு பிறகு இதை யார் நடத்துவார்கள் என்று கேட்டபோது வழி வழியே வருகிற வீரத்தமிழ் பிள்ளைகள் இதை எடுத்து நடத்துவார்கள் என்று அவர் சொன்னதுதான் அவர் கனவை நாங்கள் நிறைவேற்றுகிற காலத்தை நெருங்கி கொண்டிருக்கிறோம் எங்களுடைய நிறுவன தலைவர் தமிழ் பேரினத்தினுடைய பெருமகன் ஐயா சிபா ஆதித்தனார் அவர்களுக்கு எங்களுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துவதில் பெருமை அடைகிறோம் கட்டக்கூடாது அணை உறுதித்தன்மையோடு இருக்குதுன்னு ஆய்வு செய்தவெல்லாம் சொன்ன பிறகு அது வீண்து நீங்கள் அந்த அணை பழகினமாக இருக்குதா அணை பழகினமாக இருக்குதா அணைக்குள்ளார் அணை ஒரு அணையை கட்டுவோம் நீங்களும் கொஞ்சம் போடுங்க நாங்களும் கொஞ்சம் போடுறோம் அந்த அணை அப்படியே இருக்கட்டும் அது பலகீனமாக இருக்குதுல்ல அணைக்கு உள்ள ஒரு அணையை கட்டிடுவோம் அவ்வளோதானே அதையும் இடிச்சிட்டு கட்டணும் அதுக்குள்ளே ஒரு அணையை கட்டிடுவோம் கட்டின பெண்ணிக்கு பைத்தக்கார ஒன்றும் இல்லை அவனு அதனால் அது ஏற்க முடியாது வேற ஏதாவது கேள்வி அவங்க காவி உடை போடுவாங்க இவங்க கருப்பு உடை போடுவாங்க நாங்கள் ரெண்டையும் வந்து கிழித்து போடுவோம் அது ரொம்ப நாள் இல்லைல்ல அதிகாரத்தில் இருக்கிறனால அவங்கவுங்க சேட்டைக்கு செஞ்சிகிட்டு இருக்கிறீங்க எங்கள் வல்லுவனுக்கும் உங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது திராவிடனுக்கு இவங்களுக்கு என்ன இருக்குது இந்தியனுக்கும் வல்லுவருக்கு என்ன சம்மந்தம் இருக்குது சொல்லு எங்கள் தாத்தா காலத்தில் எங்கள் காலத்தில் இந்தியா இருந்ததா இந்துன்னு ஒரு மதம் இருந்ததா இதெல்லாம் சேட்டை புரியல திறக்க விட மாட்டோம் அது என்னக்கெல்லாம் ஒரு வேலையும் இல்ல இப்போ தேர்தல் முடிஞ்சிருச்சுல திறந்து காட்டு பார்ப்போம் அங்க என்ன சொல்றோம்னே புரியாம வேலை செஞ்சாப்படி ஊரா என் நிலம் முழுக்க நச்ச ஆலைகளை நீர் உணர்ந்த இந்த ரெண்டு திராவிடமும் இந்த இந்த ரெண்டு கட்சிகளும் தான் இந்த இந்திய கட்சிகளும் தான் சேட்டு அதெல்லாம் விமான நிலையம் கட்டுவேன் எட்டு வழி சாலை போடுவேன் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன் வள்ளலாருக்கு வந்து நான் ஆய்வும் மையம் கட்டுவேன் மோடி வந்து பத்து வருஷம் எப்படிப்பட்ட ஒரு ஆட்சியின் கீழே வாழ்ந்துருக்கோங்கிறத நினச்சி பெருமைப்படுவேன் ராமர் ராமர்னு சொல்லி பார்த்தார் எடுபடலாம் நானே ராமர்ன்ட்டேன் அவர் கோயில் கட்டல அவருக்கு வீடு கிடைச்சிருக்கேன் அதாவது பரமாத்மா ஆட்சி எப்படி இருந்துருக்கு பாத்தீங்கள சொல்றாரு நானே பரமாத்மாங்கிறாரு பரமாத்மா ஆட்சி பத்தாண்டு எப்படி இருந்திருக்குன்னு பாருங்க ஐயோ இப்படிப்பட்ட ஒரு பாவியை பரமாத்மா அனுப்பிச்சி வச்சிருக்காரு பாருங்க கால கொடுமை தான் வேற ஏதாவது கேளுங்க அதுதான் நீங்க சரியான ஆண் மகனா வீர இருந்தா ஏப்ரல் பத்தொன்பதுக்கு முன்னாடி பேசியிருக்கணும் இந்த பேச்சையெல்லாம் ஒரிசால எங்கள் கார்த்திகை பாண்டியம் போய் சீஃப் மினிஸ்டர் ஆக போகிறாங்கன்னு அங்கே போய் பேசுகிறீங்க இப்போ தெரியுதா தமிழ் தேசியம் பேசுகிறது எங்களுக்கு எங்கள் அரசியல் எவ்வளவு சரியாக இருக்குதுன்னு புரியுதா இப்போ நீங்கள் அமித்ஷா எல்லாரும் பேசுகிறீங்க பீகாரியா பஹாரியான்னு நிதிஷ்குமார் கேட்கும்போது நீங்கள் எதுவும் பேசலை பஞ்சாபில் போய் பஞ்சாப் பஞ்சாப் தானே ஆளணும் எதுக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலை உள்ள விட்றீங்கன்னு பிரதமர் மோடி பேசும்போது யாரும் நீங்கள் பேசலை ஆனால் நான் தமிழர் நாட்டை தமிழரே ஆளணும் போது ஃபாசிசம் சாவனிசம் செப்பரேட்டிசம் இதெல்லாம் என்னென்ன கேவலப்படுத்திக்கிட்டு இருந்தீங்க ஏன்னா வெறி சரங்கு சோரிலாம் பேசியிருந்தீங்க நாட்டின் மிகப்பெரிய தலைவர்கள் உள்துறை அமைச்சர் வந்து பேசிட்டுருக்குறாருங்க எங்கள் ஆளு அப்போ அவன் இந்தியன் இல்லை நாங்கள் இந்தியம் இல்லை ஒத்துக்கிறீங்கல்ல இங்கே யாரும் இந்தியம் இல்லை அப்போ ஒரு குஜராத்தி இந்தியாவை வாழலாம் நாங்கள் அங்கே ஆளக்கூடாது எங்கள் மாநிலத்தை அறுபது வருஷமாக எவை வேணால் ஆண்டுக்கிட்டு இருப்ப நான் வேடிக்கை பார்த்துருக்கணும் ஆளலை இன்னும் ஆளை போ ஆளலை அவர் இன்னும் முதலமைச்சராக ஆளலை ஆளை போகிறாருங்கிற ஒரு நிலைமை இருக்கிறதுக்கே இவ்வளோ பேசுறீ நீ அப்போ அறுபது வருஷமா எங்களை ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க நாங்கள் இந்த மண்ணின் பிள்ளைகள் ஆளை துடிக்கிறோம் அதுவே ஆகாது ஐயோ பாசிசம் சாவனிசம் இன வெறி வெறு அரசியல் இதெல்லாம் பேசினேன் பல சொல்லணும்ல என் மண் என் மக்கள்னு நடந்தார்கள் அண்ணாமலை அவர்கள் அருமை அன்பைய தம்பி இந்த அமித்ஷா பேச்சுக்கு என்ன சொல்றாரு என்ன சொல்றாரு ஒரு தமிழரா உங்க நிலைப்பாடு உங்களுக்கு என்ன நிலைப்பாடு காவிரிச்சி சீ நோடில்லா தமிழ்நாடு நோடில்லா கன்னடானு பேசிட்டு போவீங்க நீங்க ஒரிசால முதலமைச்சர் ஆகலை எங்கால் ஆகிறாள்னு ஒரு நிலைமை இருக்கு அதுக்கு இவ்வளவு கொந்தளிக்கிறீங்கல்ல நல்ல ஆண் மக்களா நீங்க வீர மக்களாக இருந்தா பெரும் தலைவர நேர்மையான தலைவராக ஏப்ரல் பத்தொன்பது நாட்டு பேசி இருந்திருக்கணும் எதிர்ப்பு அவர் அதுக்கு தெரிவிக்கலைங்க நான் பேசுற கருத்துக்கு தெரிவிக்கலை பூரி ஜெகநாதர் கோயில் சாவி எங்ககிட்ட இருக்குன்னு கார்த்திகை பாண்டியன் தமிழ்நாட்டை படிச்சிருந்தேன் ராமர் கோயில் சாவி என் வீட்டில் இருக்கு அது தெரிய தெரியாதா உங்களுக்கு தெரியுமா தெரியாதா ராமர் கோயில் சாவி இருக்குல்ல அது என் வீட்டில் தான் இருக்கு தேவைன்னா கட்டு வாங்கிட்டு போங்க வைத்தியகாரங்கிட்ட நாட்டை கொடுத்துட்டு பேசுக்கிற வைத்தியகர் சாவி சா இஸ்லாமியர்களுக்கு மத சொல்லியிருக்காரு இது எப்படி இந்துக்களுக்கு மத அடிப்படையில் கொடுக்கலாமா இந்துக்களுக்கு மத அடிப்படையை கொடுக்கல உனக்கு அரசியல் இல்லை பிடிச்சி தொங்கிட்டு கிடக்குறீங்க அரசுக்கு மதத்துக்கு என்ன சம்பந்தம் ஐயாயிரம் கிலோமீட்டர் பத்தாயிரம் கிலோமீட்டர் இருக்கணும் மதம் அவனுடைய தனிப்பட்ட உணர்வு அதை போய் எதுக்கு அரசு ஆட்சியில் போய் அரசு அதிகாரத்தில் போய் கலக்கிறீங்க நீங்கள் சொல்லுங்க இஸ்லாத்தை வெறுப்பதை எதிர்ப்பதை தவிர இவர்களுக்கு ஏதாவது ஒரு அரசியல் நிலைப்பாடு கோட்பாடு இருக்க நீ எதுக்கு இருபத்தி நாலு லட்சம் டன் ஆண்டு ஒன்றுக்கு பீஃப் எக்ஸ்போர்ட் பண்றீங்கள பீஃப் எக்ஸ்போர்ட் ஹே இந்துஸ்தான் இஸ் நம்பர் ஒன் ஹேன்னு பேச தெரியுதுல எந்த நாட்டுக்கு அனுப்புறது அவ்வளவும் இஸ்லாமிய கிருத்தவ நாட்டு அவன் கொடுக்குற காசு வாங்கி வக்கனே திங்க தெரியுதுல்ல அப்புறம் ஊரானுக்கு ஊட்டி விடுவா உள்ள வந்து சாப்பிட்டா கொண்டு விடுவியா இது ஒரு தர்மமா கர்மமா என்னது இது மாட்டு கறி ஏற்றுமதி செய்தா இல்லையா தம்பி அதை பெருமையாக பிரதமரே பேசுகிறாரா இல்லையா எந்த நாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிறாரு அந்த நாடுகள் அரபு நாடுகள்லாம் போய் அங்கே நிற்கும் போது இந்த இஸ்லாத்தை வெறுப்பு அங்க பேச வேண்டி அரபு நாடுகளில் போய் இந்து கோயில திறந்து வச்சுட்டு வந்து பெருமையாக பேசுறீங்கல்ல அங்கே உங்கள் கோயிலை திறக்க அனுமதிக்கிறானே அந்த பேரன்பு பெருந்தன்மை அந்த அயலானுக்கும் அன்பு காட்டுன்னு சொன்னது நபிகள் கோட்பாடு அடுத்து அவன் பசியோடு இருக்கும்போது உண்ணாதேங்கிறார் அது ஹராம்ங்கிறார் என்ன அந்த கோட்பாட்டுல உனக்கு என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை இங்க இருந்த முறை எவன் ராபட்களை கலைவன் வாரிசு அவன் பாபரின் வாரிசு நீ சாதி மத கொடுமையில் சாதியை தீண்டாமை இழிவில் இருந்த பறையன் பல்லன் சக்களியனா இருக்கிறதுக்கு இந்த மாதிரி இருக்கிறதுக்கு நம்ம ப வாங்க பறையனா இருந்தேன் வாடா பறப்பையில என்ன பாயா மாறணும் முஸ்லீமாக மரணம் வாங்க பாய் என்ன பறையனா இருக்கிறதுக்கு பாயா இருக்கிறது மென்னு மாறி போனேன் அவ்வளோதானே சாதியை இழிவு தீண்டாமையில் வச்சு என்னை கொடு கொடுமைப்படுத்தினேன் திருப்பி இந்த மதத்துக்குள்ள போய் நிம்மதியாக வாழலாம் சிறுபாய்னேன்னு வச்சு நசுக்கிறேன் உரலை வச்சு இடிச்சா தாங்க முடியாத குதிச்சா செக்கில் போட்டு ஆட்டுற ஓ மனநிலை என்ன நீ அரசியல் பேசு மனிதம் பேசு சந்திர மனதுக்கு ராக்கெட் விடுற இங்க காத்து இல்ல இங்க தண்ணி இல்ல இருக்கிற பூமியை காப்பாத்த துப்பு இல்ல கணக்கா செலவழிச்சு சந்திராயனுக்கு ராக்கெட் விடுற அங்க விடுற சூரியனை போய் பாக்குறேன் பதினஞ்சு லட்சம் கோடி கிலோமீட்டர் பூமிக்கு சூரியனுக்கு இங்க இருந்து போய் அது கிட்ட போய் என்ன பார்க்க சூரியனா வந்து திமுக சின்ன ஒண்ணுக்கு பக்கத்துல சூரியன் அதை வேணா பார்த்து போ என்ன தேவை இருக்கு காமெடி பண்ணிட்டு அலையிருது இதுல இருந்து தெரியுதா இல்லையா அவங்க பூரா மன கட்டக்கூடாது தம்பி இல்லை இல்லை எதிர்ப்பு தெரிவிக்கலை இவங்க கட்சி ஆச்சு இவங்க கூட்டணி கட்சி தானே இவங்க கூட்டணி கட்சி தானே இங்க இருக்கிற கம்யூனிஸ்ட் அங்க இருக்கிற எதிர்க்கட்சி காங்கிரஸ் என்ன பண்ணுது இங்க இருக்கிற தலைவர்கள் அங்க இருக்கிற தலைவரோட பைசு கட்டாத சொல்ல முடியாதா மேகதாது கட்டாத பிஜேபி தலைவர்கள் அங்கே போய் பேசுவாங்களா இப்ப தெரியுதா தமிழ் தேசிய அரசியல் தனிச்சு நின்று போட்டிட்டு ஆன்மகனா காட்டு நீ இப்ப தேர்தல் ஜூன் நாலுக்கு பிறகு இண்டிஜுவலா இண்டிஜுவலா உங்களுடைய தனித்துவ தனியா நீங்க பெற்ற வாக்கு எவ்வளவு என்னை தாண்டி இருந்துச்சுன்னா கட்சி கலந்து யார் மூணாவது பெரிய கட்சின்னு தெரிஞ்சிருவா தனிச்சு கூட்டணியாக நீடி கூட்டிக்கிட்டு கூடாது ஓண்டி கொண்டி நீ சிங்கம் தணிச்சு சண்டை போடணும் அவன் தான் ஆண் மகன் அவன்தான் வீரன் ஒருவேளை அவர் பண்ண நிலத்துல விவசாயம் அவரு